ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
என் அன்பான பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் இந்த ஒரு வார்த்தைக்காக தான் காத்திருந்தாய் தெரியுமா? உனக்கு குழந்தை பிறக்கப் போகிறது. இரவு நேரங்களில் நீ அழுததை நான் பார்த்தேன். மருத்துவமனை வாசலில் காத்திருந்த உன் மன அழுத்தத்தை நான் உணர்ந்தேன். மற்றவர்களின் குழந்தையை தூக்கி கொண்டிருக்கும் போது உன் இதயம் உடைந்ததை நான் பார்த்தேன். ஆனால் நான் மௌனமாக இருந்தேன். ஏன்னா நான் கொடுக்க போகும் வரம் சரியான நேரத்தில் இருக்கணும்னு நான் நினைச்சேன். இப்போ உன் கருவில் ஒளி வந்திருக்கு என் பிள்ளையே. உன் வாழ்க்கையின் சிறப்பு பிறக்கப் போகிறது என் பிள்ளையே. இனி உன் வாழ்க்கையில் சிரிப்பு மட்டும்தான் இருக்கும் என் பிள்ளையே. இந்த குழந்தை ஒரு சாதாரண குழந்தை அல்ல. இது என் ஆசீர்வாதத்தின் வடிவமாகும் என் பிள்ளையே. என்னை நம்பு, கண்டிப்பாக இது நடக்கும் என் பிள்ளையே. நீ சொன்னாய், பாபா எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று. நான் சிரித்தேன். ஏன்னா நீ கேட்கும் முன்பே நான் திட்டமிட்டு விட்டேன் என் பிள்ளையே. ஒவ்வொரு கண்ணீரும் வீணாகவில்லை. ஒவ்வொரு பிரார்த்தனையும் வானத்தில் எழுதப்பட்டது என் பிள்ளையே. உன் கர்ப்பம் என்பது உடலின் மாற்றம் அல்ல, அது உன் வாழ்க்கையின் திருப்பு முனை என் பிள்ளையே. இனி உன் வீட்டின் அமைதி இருக்கும் என் பிள்ளையே. அங்கு குழந்தையின் சிரிப்பு இருக்கும் என் பிள்ளையே. கவலைப்படாத. உன் உடல் பலவீனமாக இருந்தாலும் உன் மனம் குலைந்திருந்தாலும் இந்த கருவை நான் காப்பாற்றுவேன் என் பிள்ளையே. மருத்துவ சோதனைகள் நல்லதாக வரும். அதிர்ச்சி வார்த்தைகள் இல்லை, அமைதியாக வரும். நீ நினை, சாய்பாபா என்னோடு இருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை மட்டும் வை. அந்த நம்பிக்கை தான் உன் குழந்தையின் முதல் பரிசாக இருக்கும் என் பிள்ளையே. இந்த குழந்தை உன் குடும்பத்தை மாற்றும். சண்டைகள் குறையும், பிரிவு மனப்பான்மை கரையும். ஒரு சின்ன குரல், ஒரு சின்ன கை, ஒரு சின்ன சிரிப்பு, அதுவே எல்லாவற்றையும் சரி செய்யும் என் பிள்ளையே. இத்தனை நாள் நீ எத்தனை வேதனைகளை கடந்து வந்தாய். அந்த வேதனை எல்லாம் முடிய போகிறது என் பிள்ளையே. என்னை நம்பு. நீ முதல் முதலாக குழந்தையை கையில் எடுக்கும் தருணம் உன் இதயம் நின்று போகும் அளவுக்கு ஆனந்தம் வரும் என் பிள்ளையே. அந்த நிமிடத்தில் நீ என்னை நினைப்பாய், பாபா நன்றி, அது எனக்கு போதும் அப்படின்னு நீ நினைப்பாய். நான் நம்பிக்கையோடு சொல்றேன், இந்த கரு உனக்கானது என்று. நீ நம்பிக்கையோடு சொல்லு, கண்டிப்பாக அது நடக்கும் என்று. கர்ப்ப கால வலி வரும், மனம் சில நேரம் கலங்கும். ஆனால் நான் உன்னோடு இருப்பேன். ஒவ்வொரு இரவும் நான் உன் அருகில் இருப்பேன் என் பிள்ளையே. நீ தூங்கும் போது நான் உன் கருவை ஆசீர்வதிப்பேன் என் பிள்ளையே. கவலைப்படாத.
இந்த குழந்தை நல்ல அறிவுடன் பிறக்கும், அன்பு நிறைந்த இதயம். அவங்க குழந்தை சாரி இந்த குழந்தை நல்ல அறிவுடன் பிறக்கும், அன்பு நிறைந்த இதயமாக பிறக்கும். இந்த குழந்தை பிறருக்கு உதவும் மனப்பான்மை கொண்டு பிறக்கும். நீ பெருமை கொள்வாய், நம்ம குழந்தையா இப்படி என்று. அதற்காக தான் இத்தனை நாள் காத்திருந்து உன்னை நான் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கேன். குழந்தை வரும்போது பணம் குறையும் என்று நீ பயப்படுகிறாய். ஆனால் நான் சொல்றேன், இந்த குழந்தையோடு சேர்ந்து வளமும் வரும் என்று. உனக்கு வீட்டில் இனி செல்வ வளம் பெருகும், மனதில் வளம் பெருகும், உறவினர் வளமும் பெருகும். இனி எல்லா வளமும் பிறகும் இந்த குழந்தை பிறக்கும் ராசியாக இருக்கும் என் பிள்ளையே. சில சின்ன சோதனைகள் வரும், ஆனால் அது உன்னை பலமாக்கும் என் பிள்ளையே. ஆனா கடைசியில நான் தான் ஜெயித்து விட்டேன் என்ற நம்பிக்கையும் உனக்கு வரும். நீ நம்பிக்கை இழக்காத என் அன்பு மகளே, என் அன்பு மகனே. உன் கர்ப்பம் என் அருள் என்று நீ நம்பு. இந்த குழந்தை என் பரிசு. நீ ஒருபோதும் தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். ஓம் சாய்ராம் என்று சொல்லு, உன் வீட்டின் ஆசீர்வாதம் பொங்கும் என் பிள்ளையே. நீ இனிமேலு எந்த கஷ்டத்தையும் நினைச்சு கலங்காத. நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே எப்பொழுதும். உன் மனசு ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கு. நான் வந்து அந்த கஷ்டத்தை போக்கும் விதமாக உனக்கு வந்து ஒரு கதை சொல்றேன். அந்த கதையின் மூலம் உனக்கு நம்பிக்கை பிறக்கும் என் பிள்ளையே. இதை கவனமாக கேளு. ஒரு சின்ன ஊரு. அங்க வாழ்ந்தவங்க அருண் மற்றும் மாலவி. திருமணம் ஆனதும் ஐந்து வருடம் ஆகிவிட்டது. ஆனா அவர்களுடைய வீட்டில் ஒரு சின்ன குரல் கூட இல்லை. மாலவி இரவு நேரம் அமைதியாக அமர்ந்து கொண்டே இருந்தாள். கையில் ஒரு சின்ன குழந்தை ட்ரெஸ்ஸை பார்த்து அழுது கொண்டே இருப்பா. பாபா, எனக்கு ஒரு குழந்தை தர முடியாதா அப்படின்னு தினமும் அழுவா, பிரார்த்தனை செய்வா. அவளது பூஜை அறையில் ஒரு சிறிய படம் இருக்கும். அதில் அமைதியாக அமர்ந்து சிரிக்கும் முகத்துடன் சாய்பாபா படம் இருக்கும். அதை பார்த்துதான் தினமும் அழுவாள். ஒரு நாள் மருத்துவர் சொன்னார், சிறிது சிக்கல் இருக்கிறது அப்படின்னு, சிகிச்சை தேவைப்படும் என்று சொன்னார். அந்த வார்த்தையை மாலவியின் இதயத்தை உடைத்தது. வீட்டுக்கு வந்து கதவை மூடி பாபாவின் முன்னால் விழுது அழுதாள். என்ன தவறு செய்தேன், ஏன் இந்த சோதனை அப்படின்னு ரொம்ப அழுதா. அந்த இரவு அவளுக்கு ஒரு கனவு வந்தது. அமைதியான ஒரு ஒளி, வெள்ளை ஆடை அணிந்திருந்தார், மெல்லிய சிரிப்பு. பாபா அவளிடம் வந்து சொன்னார், என் மகளே, உன் கண்ணீர் வீணாகாது. உன் கற்பம் தாமதம், ஆனால் மறுப்பு அல்ல அப்படின்னு சொன்னார். அவள் அழுது கேட்டாள், எப்போ பாபா எனக்கு கிடைக்கும் என்று. பாபா சிரித்து சொன்னால், உன் நம்பிக்கை முழுமையான நாளில்தான் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு சென்றார். அந்த நாளிலிருந்து மாலவி மனம் மாறினாள். அவள் தினமும் காலை எழுந்து ஓம் சாய்ராம் என்று நூத்தி எட்டு முறை சொன்னாள். அவள் கண்ணீர் நம்பிக்கையாக மாறியது.
அருணும் அவளோடு சேர்ந்து பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தார். வீட்டில் சண்டைகள் குறைய ஆரம்பித்து வந்தது. மூன்று மாதங்களுக்கு பிறகு மாலவி உடம்பில் சிறிய மாற்றம். அவள் மனதில் ஒரு சந்தேகம். மருத்துவமனைக்கு சென்றார்கள். டாக்டர் சிரித்தார், வாழ்த்துக்கள், நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என்று. அந்த ஒரு நிமிடம் மாலவியின் உலகமே மாறியது. அவள் உடனே கண்களை மூடி சொன்னாள், பாபா நன்றி அப்படின்னு. ஆனா எல்லாமே எளிதாக இல்லை. சில நாட்களில் உடல் வலி ஏற்பட்டது. சில நாட்களில் பயமும் அதிகமாக வந்தது. ஒரு இரவு அவள் அதிக காய்ச்சலுடன் இருந்தாள். அவள் படுக்கையில் கிடந்தாள். பாபாவை நினைத்தாள். அந்த இரவே மீண்டும் கனவு. பாபா அவளது வயிற்றில் கைகளை வைத்து சொன்னால், நான் காப்பாற்றுவேன். அடுத்த நாள் காய்ச்சல் குறைந்தது. அந்த கர்ப்பத்திற்கு எதுவும் ஆகவில்லை. ஒன்பது மாதங்கள் முடிந்தது. மருத்துவமனை அறையில் மாலவியின் வலியோடு இருந்தாள். அவள் கண்களை மூடி ஓம் சாய்ராம் என்று சொன்னாள். சில நிமிடங்கள் கழிந்து ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு சின்ன குரல், ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை கையில் எடுத்தபோது மாலவி கண்ணீர் விட்டாள். ஆனந்த கண்ணீர். அருண் மெதுவாக சொன்னார், இது பாபாவின் பரிசு என்று. வீட்டுக்கு வந்த பிறகு மாலவி அந்த குழந்தையை பாபாவின் படத்துக்கு முன்னால் வைத்தாள். நீங்கள் தான் அவளை அனுப்பினீங்க அப்படின்னு நன்றி சொன்னாள். அந்த நேரம் காற்று மெதுவாக வீசியது. தூபத்தின் வாசனை பரவியது. அவள் மனதில் ஒரு குரல், நம்பிக்கை கொண்ட மனசுக்கு நான் எப்போதும் அருகில் இருக்கிறேன் என்று பாபா சொன்னது போல இருந்தது. உங்களுக்கு இந்த கதையின் மூலம் என்ன தெரிஞ்சிச்சுன்னா, பாபா நம்பிக்கையோடு நம்ம கும்பிட்டோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை தருவாரு. உங்களுக்கும் அதே மாதிரி நம்பிக்கையோடு நீங்க வேண்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். நீங்க நம்பிக்கை இல்லாம எதையும் செய்யாதீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்க. ஸ்டோரி கேளுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.